Hi guys, welcome back to our channel Vibe with Priyo. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து கோவளம் பீச் கிளம்பி போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷா, அப்புறம் சுதர்சன், அப்புறமா நந்தினி அக்கா, அண்ணாவும் வந்திருந்தாங்க. மாமாவும் அண்ணாவும் ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டாங்க. என்னடா ஆட்டோவில் போகிறோம்ல, ஒரு சேஞ்ச்காண்டி தான் ஆட்டோவுக்கு போனோம். காரில் போனால் நம்ம அந்தளவுக்கு ஹாப்பியாக போக முடியாது. எப்படி சொல்கிறதுனா, இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு. போகிற வழியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது உப்பு படலம் வந்து தேக்கி வைப்பாங்களாம், கழனி வேலி கழிவேலி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி சொல்லிட்டு இருந்தார் மாமா. மாமாவும் அண்ணாவும் சொல்லிக்கிட்டே வந்திருந்தாங்க. அது பாருங்கள், அந்த பக்கத்தில் புகை வருது பாருங்கள். சூளம் மேடு, அந்த கல் ரெடி பண்ணுற இடம் எல்லாமே இருந்துச்சு. அதுக்குள்ளே இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சுதர்சன் தூங்கிட்டான் பாருங்கள். எப்படி தூங்குறான் பாருங்கள். ஆனால் வாய் அவ்வளோ வாய் அவனுக்கு. அப்புறம் நானும் தனுஷாவும் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அப்படியே லிட்டில் ஹார்ட் வச்சோம். கையில் வந்து ஹார்ட்டு ஷேப்லாம் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு அப்படியே விளையாடிக்கிட்டு போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்கள், குடிசை வாழ் மக்கள்லாம் எப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பீச்சுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், ரீச் ஆயாச்சு. கடல்லாம் மூடி தான் இருந்துச்சு அன்றைக்கி. கொஞ்சம் புயல் மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப இந்த சாப்பிட்ற கடை இங்கே தான் இருந்துச்சு ரொம்ப அதிகமாக. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவளம் பீச் வரேன் இப்போ தான். வந்திருக்கேன், தனுஷா மாதிரி இருக்கும்போது வந்திருக்கேன். சின்ன வயசில் என்னோடய பாயமாத்தை கூப்பிட்டு போவாங்க. அவள் எவ்வளோ ஆசையாக சொல்கிறா பாருங்க. அதுக்கப்புறம் இந்த பாருங்க, அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்துட்டா. நீங்கள் இதெல்லாம் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. நான் இதோ பாருங்க, மாமா வந்து மொட்டை அடிச்சிருக்காங்க. இது திருப்பதி போய் அடிச்சிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம் வீடியோவில். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா அவள் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறா பீச்சை. சுதர்சனுக்கு இப்போ நினவு தெரியுமான்னு தெரியல. அவன் வளர்ந்தா இந்த வீடியோ பார்த்து வேணால் தெரிஞ்சுக்கலாம். அவன் ஜாலியாக மாமா கூட பிடிச்சிட்டா. நான் எப்போவுமே இந்த ரிங்கு விளையாடணுன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஆசைப்படுவார். ஏன்னு சொல்லணும்னா நான் போட்டுருவேன் ஏதாச்சும் ஒன்று. அதனால் இது விளையாடலான்ட்டு அப்படி விளையாட போயிட்டோம். இந்த பாருங்க, தனுஷாவும் போட போகிறா. போட தெரியாது, சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் அக்கா போட்டாங்க, விழலை. அடுத்து அடுத்து இவங்க போடுறதெல்லாம் பாருங்கள், யார் போட்டு எடுக்கிறாங்கன்ட்டு. ஆனால் அஞ்சு ரிங்கு வந்து இருபது ரூபா சொல்லுவாங்க அப்போல்லாம். இப்போ என்னடானா பத்து ரிங்கு வந்து நூறுரூபா சொன்னாங்க. ஐம்பது ரூபா சொல்லாமல் நூறுரூபா சொன்னாங்க. ரேட் அதிகமாக இருந்துச்சு. கூட்டம் இல்லைன்றதுக்காண்டி அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. எல்லாரும் போட்டாங்க. ஆனால் ஒன்று கூட விழவே இல்லை. விழற மாதிரி போச்சு. தனுஷா போட்டதும் விழவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். உடனே சொன்னார், பிரியா நீ ஒரு நாலு சான்ஸ் கொடுக்குறேன், அதில் ஒன்றாச்சும் நீ போட்டுறணும் அப்படி சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் பார்த்தா ரெண்டு சான்ஸ் தான் எனக்கு கொடுத்தாங்க. போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தனுஷா அது போகுது, விழ மாட்டேங்குது, போகுது, விழ மாட்டேங்குது. என்னையே பார்த்துட்டு இருக்கா வீடியோ எடுக்கிறேன்ட்டு. பாருங்க அவள் எப்படி போடுறான்ட்டு. அவள் ஃபோர்ஸ் விழவே இல்லை. ரொம்ப நேரமாக நாங்களும் யோசிச்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் போடுடி போடுடின்ட்டு சொன்னால் போடவே இல்லை குழந்த. அவளுக்கு அதெல்லாம் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாள்.
அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹாப்பி ஆகுறா பாருங்க. அது விழுது விழல, குழந்தை வந்து சந்தோஷப்படுதுல, எவ்வளோ பெரிய விஷயம் அது. இது பாருங்க, இப்போ நான் போடுறேன் பாருங்க. எனக்கு மூணு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதை பாருங்க, நான் ஃபஸ்ட்டு போடலான்ட்டு ஒன்று ட்ரை பண்ணேன். எனக்கு அந்த இது விழணும்னு ஆசை, ரெண்டு பக்கமும் லவ் பேர்ட்ஸ் இருக்க மாதிரி வேணும்ன்ட்டு ஆசை. அதுக்கப்புறம் விழலை, அது வேறு ஒன்றுத்துக்கு போட்டேன், விழுந்துருச்சு. நானே எனக்கு கிளாப் பண்ணிக்கினேன், யாருமே கிளாப் பண்ணல. இவ வேற என்ன இது பண்ணிக்கிட்டே இருந்தாலா, இருடா இருடான்ட்டு அப்புறம் போட் போடலான்ட்டு பார்த்தேன். அந்த தாஜ்மஹால் வேணும்னு சொல்லுச்சு நந்தினி அக்கா. தாஜ்மஹால் ட்ரை பண்ணால் வரல. சரின்னு சொல்லிட்டு குதிரை தான் விழுந்துச்சு. அது வரையும் வாங்கிட்டோம். இந்த பாருங்க, அந்த ஆன்ட்டியும் ஹாப்பி ஆகிட்டாங்க. ஆனால் அண்ணா சொல்லிகிட்டே இருந்தார், இது நம்ம வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம், பொம்மையே அவ்வளோ ஒர்த்து தான். அதுக்கு பக்கத்தில் கடையில் பார்த்தா இது பொம்மை, அதாவது ஸ்ப்ரின் பண்ணாத ஸ்பைன் பண்ணாதது சுத்தும்ல, ஸ்பின்னா ஸ்பைனான்னு தெரியல, அது பண்ணால் என்ன விழுதோ லக் இருந்தால் அது நமக்கு பொம்மை காசு எது வேணாலும் கிடைக்கும். இங்கே மிஸ் பண்ணிட்டோமோன்னு பார்க்குறேன். ஏன்னா இங்கே பக்கத்தில் இருக்குது நிறைய பொருள் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் அப்புறம் பலூன் ஷாட் வெடிக்கிறியான்னு சொன்னார் மாமா. இல்லை வேண்டாம், நம்ம பீச்சுக்கு போகலாம். ஏன்னா அவள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தா தனுஷா. அதனால் பீச்சுக்கு பீச்சுக்கு போகலாம். அவள் ஏன்னா எக்ஸைட்டடாக இருந்தா, ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாள்ல. தண்ணி தான் அவளுக்கு என்னென்னா குளமே ஒரு பீச்சுன்னு நினச்சிட்டு இருந்தா. இப்படி கூட்டு போய் காமிச்ச உடனே தான் அவளுக்கு நல்லா இருந்துச்சு. இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எல்லாமே. கிளாஸ்லாம் அடுக்கி வச்சு அந்த உருட்டி வெ விளையாடுறதெல்லாம் செவன் ஸ்டோன் கேம் மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க. பட்டு அப்புறம் இந்த ரிங் இதுதான் இருக்கான், நான் அதை தான் மோஸ்ட்லி பார்த்துருக்கேன். இங்கே தான் வந்து அந்த கிளாஸ் அடுக்கி வச்சுருக்க இதுவெல்லாம் இருந்துச்சு, நல்லா இருந்தது. பட் அதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. கொஞ்சம் எனக்கு ஹைப் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கோவில் ஒன்று அந்த பக்கம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது காஞ்சனா படத்தில் எடுத்தது. அதை மிஸ் பண்ணிட்டேன் சொல்கிறதுக்கு, அதனால தான் போட்டிருந்தேன். நரசிம்மர் கோயில் காமிப்பாங்கள்ல, அந்த சீன்லாம் இங்கே தான் எடுத்திருந்தாங்க. அவங்க நாலு பேருமே ஃபேமிலி கோல்ஸ் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதை பாருங்க போய் நின்று இருக்காங்க. அவங்க வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி போனாங்களாம், இப்போ அவங்க வந்து போயிருக்காங்க. அதனால் வந்து எடுத்தேன் நான் வீடியோஸ் மாதிரி அவங்களுக்கு ரீல்ஸ்க்காண்டி. அதுக்கப்புறம் நிறைய இதை பாருங்க, அவெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். இதை பாருங்க எப்படி அவங்க அப்பா கூட ஜாலியாக மூஞ்சல் மாதிரி ஏறிட்டா அழகாக. ஓடி வரா ஓடி வரா தட்டி வரவும். சுதர்சன் கீழே நிற்கவே மாட்டான் போல். இதை பாருங்க எப்படி ஆகிட்டான் பாருங்க. சுதர்சன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான், அப்படியே சாஞ்சிக்கிட்டான் அவங்க அம்மா கிட்ட. அவ தான் ரொம்ப சந்தோஷப்படாத பாருங்க, ரொம்ப சிரிக்கிறா. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ரொம்ப மோஸ்ட்லி நிறைய வந்து குழந்தைங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது பாருங்க. இந்த பொண்ணு அழகாக பேர் ஏதோ எழுதிட்டு இருக்கா. அதுக்குள்ளே தண்ணி வருது வந்துட்டா. நானும் வந்து நின்றுட்டேன். எனக்கு பீச்னாலே ரொம்ப பிடிக்கும். பீச் பர்சன் தான் நான். எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆனாலுமே பீச்சுக்கு தான் வருவேன். இந்த பாருங்க, இது ஏதோ ஷூட் எடுக்கிறாங்க, கேமரா மாட்டியிருக்காங்க பாருங்க. இங்கே பாறையுமே ப அதாவது நடக்கிற டிஸ்டன்ஸும் கம்மி. மெரினாலனா நம்ம ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது பாருங்கள். அதனால் ஃபோட்டோ ஷூட்டாக இல்லை என்னன்னு தெரியல. இங்கே பஜ்ஜி கடை எல்லா கடையும் பக்கத்துலேயே, பீச் இங்கே பக்கத்துலேயே கடை பாருங்கள். எல்லோரும் உட்காந்துட்டோம், எல்லோரும் பேசிகிட்டு இருக்கோம். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கினோம், பஜ்ஜி எல்லாமே ஆர்டர் கொடுத்துட்டு உக்காந்துட்டோம். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவோ சூப்பராக நவுத்துறா பாருங்கள் தனுஷா. பாருங்கள் அப்படியே அந்த குச்சி கூட கொடுக்குது நந்தினி. டென்ஷன் ஆகிட்டேன் நான் கொஞ்ச நேரத்தில். அப்படியே பார்க்குறா பாருங்க, மேலே சூடாக இருக்குது வேறு. இவன் பாருங்க ஏதோ பிஸ்கெட் சாப்பிட்றான். வீட்லேயும் அந்த பிஸ்கெட்டு தானடா சாப்பிட்றேன், இங்கே வந்தும் அந்த பிஸ்கெட் தானடா சாப்பிட்றேன். அவளுக்குன்னு சொல்லி இந்த அம்மா வாங்கி நவுத்திட்டு இருக்காங்க. பஜ்ஜி வந்துருச்சு, பஜ்ஜி சாப்பிட்றாங்க எல்லாரும். நான் அண்ணா வந்து சோடா ஆர்டர் பண்ணி குடித்தாரு. நானும் வாழைக்காய் பஜ்ஜி தான் கேட்டிருந்தேன், சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த பாருங்கள் படகு வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே உக்காந்து ரசித்தேன் நான். பீச்சிலலாம் இவ்வளோ ஸ்லோவாக பார்த்து நான் பார்த்தது கிடையாது. நிறைய படகுமே இருந்துச்சு நல்லா. நான் போகும்போது அந்த வீடியோஸ்லாம் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மிளகா பஜ்ஜும் ஆர்டர் பண்ணோம், அதுவும் வந்துருச்சு. சட்னி நல்லா இருந்துச்சு. பஜ்ஜி வந்து அஞ்சு பஜ்ஜி நூறுரூபா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாருங்கள் எவ்வளோ படகு இருக்குது பாருங்கள். ஐஸ்கிரீம் கடை, கருவாடு, எல்லா கருவாடுமே இருந்துச்சு. நெத்திலி, அந்த என்னென்னமோ அது பேர்லாம் கூட எனக்கு சிலது தெரில. வாழை கருவாடு, அப்புறமா வஞ்சரம் மீன் கூட கருவாடாக வச்சுருந்தாங்க, காமிச்சாங்க அவங்க. வஞ்சர கருவாடு இருக்குமா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் இருக்கிறதுலே ரேட் அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன், அப்புறமா கனவா மீன் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இவர் யார் தெரியுதா? யாருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரிவீல் பண்ணிடுறேன். அன் அவருக்கு பக்கத்துலேயே இருந்தோம், ஃபோட்டோ எடுக்கல. அவரோட ஃப்ரெண்டோட அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தார். நம்ம எங்கே எடுக்கிறதுன்ட்டு யோசிச்சேன் பாருங்கள். அவர் உட்காஞ்ச பிளேஸ்லேயே போய் உட்காந்துட்டேன் நான். நோட் பண்ணிவிட்டு சரி ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே ஃபோட்டோ எடுக்க போயிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு கூட தான் நிற்கிறாரு. நான் எடுக்கிற வீடியோவில் பாருங்கள். எல்லாரும் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. டே சின்ன தம்பி அண்ணா தான் அவர். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் நிறைய வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறமா கனவா மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். இல்லை எனக்கு வஞ்சரம் தான் வேணும்னு சொல்லியிருந்தோம். கனவா மீன் வாங்கி அந்த பக்கம் ஓடிட்டுருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், இவளுக்கு அது எப்படி பண்ணனே தெரியல. அந்த அம்மா பாட்டு புழிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா தன்ஷா. அவளுக்கு வந்து கப் ஐஸ் வாங்கினோம். நான் வந்து குல்ஃபி வாங்கினேன். ஏன்னா குல்ஃபி வந்து ஒரு கிரேஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சுதர்சன் பாருங்கள் அப்படியே அப்பாவி மாதிரி நிற்கிறான். இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஏன்னா நான் இதை இன்னொரு பார்ட்டும் போடுறேன். தர்காவுக்கு போயிட்டு வந்தோம், அந்த தர்கா வீடியோவும் போடுறேன். Okay bye.